காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்றி இருபத்தி ஒன்று. கொள்ளுவதும் தள்ளுவதும். ஒன்றை கொள்ளுவதற்காக செய்யும் முயற்சியில் கஷ்டம். அதை நமக்கென்று வைத்து கொண்டிருப்பதிலேயே எத்தனையோ கஷ்டம். அது கைவிட்டு போனாலும் கஷ்டம். கொள்ளுகிறதினால் ஏற்படும் இந்த கஷ்டங்களோடையே கைகோத்து கொண்டு தள்ளுவதால் ஏற்படும் அநேக கஷ்டங்களும் சேருகின்றன. எந்த காரியமானாலும் ஒன்றை சம்பாதிப்பது இன்னொன்றை தள்ளுவது இரண்டும் சேர்ந்து சேர்ந்தே வரும். இல்லாததை கொண்டு வர வேண்டும், வேண்டாம் என்பதை தள்ள வேண்டும். உடம்பு நன்றாயிருக்க சாப்பிடவும் வேண்டும், விசர்ஜனம் பண்ணவும் வேண்டும் என்று இருக்கிற மாதிரிதான் போக்கிரி வேலைக்காரனை தள்ள வேண்டும், நல்ல வே வேலைக்காரனை கொண்டு வர வேண்டும், சத்துருக்களை போக்க வேண்டும், மித்திரர்களை அடைய வேண்டும். பணத்தை கொண்டு வர வேண்டுமென்றால் அந்த முயற்சிக்கு இடையூறாக வருகிற எல்லாவற்றையும் தள்ள வேண்டும். எல்லா ஆசைக்கும் இப்படியே. இப்படி கொள்ளுவது தள்ளுவது இரண்டாலும் உபத்திரவம். உட்கொண்ட ஆகாரம் ஜெரிக்காமல் உபத்திரவப்படுத்துகிறது, அல்லது மறுபடி அதே மாதிரி வேண்டும் என்ற அரிப்பை ஏற்படுத்துகிறது. விசர்ஜனம் ஆகாவிட்டால் வியாதி உண்டாக்குகிறது, அல்லது ஒரே அடியாக போய் கால் கை ஓய்ந்து படுக்கும்படி பண்ணுகிறது. தள்ளின வேலைக்காரன் நம் கையை காலை உடைத்து போட வேண்டும் என்று கருவி கொண்டு போகிறான். அவனிடம் பயப்படுகிறோம். கொண்ட வேலைக்காரன் இன்கிரிமெண்ட் கேட்கிறான், ஸ்ட்ரைக் செய்வேன் என்று பயமுறுத்துகிறான். ஒரு காலத்தில் கொண்டவனையே இன்னொரு காலத்தில் தள்ள வேண்டியதாகிறது. முதல் நாள் கொண்ட ஆகாரத்தை தானே மறுநாள் விசர்ஜனமாக தள்ளுகிறோம். சத்ருவிடம் பயப்படுவது போதாதென்று மித்திரர் ரொம்பவும் உறவு கொண்டாடி கொண்டு வந்துவிடப் போகிறாரே என்று அதை விட பயப்பட வேண்டியிருக்கிறது. நம்மை பற்றி அவர்களுக்கும் இதே மாதிரி இருக்கலாம். ஆக கொண்டதையே தள்ளும்படி ஏற்படுகிறது. இப்படி பார்த்து கொண்டே போனால் காரியம் செய்வதே பைத்தியக்காரத்தனம் என்று தோன்றுகிறது. காரியமே இல்லாமல் வெறும் ஆத்மா மட்டும் இருக்கும்போது எத்தனை நன்றாய் இருக்கிறது. நமக்கு சமாதி நிஷ்டை பற்றி தெரியாவிட்டாலும் நித்திரை பற்றி தெரியும். அந்த நித்திரை எத்தனை ஆனந்தமாயிருந்தது. ஒரு காரியமும் இல்லாமல் மனசும் இல்லாமல் எத்தனை நிம்மதியாய் இருந்தது. ஒரு ராஜா கூட சகல போக்கியங்களிலும் அலுத்து போய் தன் ராஜரீக பெருமை எதுவும் இல்லாத நித்திரையில் விழ வேண்டும் என்று தினமும் நினைக்கத்தானே செய்கிறான். அது எதனால் என்றால் ஆத்மாவாக இருக்கும்போது கொள்ளுவது தள்ளுவது என்ற இரண்டும் இல்லாததால் தான். ஆத்மாதான் நிஜ நாம் என்று பார்த்தோம். நம்மை நாமே கொள்ளுவது என்பது எப்படி சாத்தியம்? இனிமேல்தான் நாம் நம்மை கொள்ள வேண்டும் என்றால் இப்போது நாம் யாராகவோ இருக்கிறோம். நாம் எப்படி நாமாக இல்லாமல் இருக்க முடியும்? நாம் எப்படி யாரோவாக இருக்க முடியும்? இந்த இரண்டுமே சாத்தியமில்லை. அதே மாதிரி நம்மையே நாம் எப்படி தள்ளிக்கொள்ள முடியும்? முடியுமானால் தள்ளுவது யார்? தள்ளிய பின் மிஞ்சக்கூடியது யார்? நம்மை தவிர நம்மிடம் எதுவும் இருக்கவே முடியாது. ஆதலால் ஆத்மாவை தள்ளவோ தள்ளிய பின் மிஞ்சி நிற்கவோ எவரும் இருக்க முடியாது. நம்மை நாமே தள்ள முடியாது, கொண்டு வரவும் முடியாது. நாம் நாமாக இருந்து கொண்டே இருக்கிறோம். ஆதலால் புதிதாக கொண்டு வர முடியாது.
அம்பாளை இப்படிப்பட்ட ஆத்மஸ்வரூபமாக வைத்துத்தான் லலிதா சஹஸ்ரநாமத்தில் அவளுக்கு ஹேயோபாதேய வர்ஜிதா என்று ஒரு பெயர் சொல்லியிருக்கிறது. ஹேயம் என்றால் தள்ளப்படுவது, உபாதேயம் என்றால் கொல்லப்படுவது. தள்ளவும் முடியாதவளாக கொள்ளவும் முடியாதவளாக இருப்பவள் ஹேயோபாதேயா வர்ஜிதா. நம்மை தவிர வேறாக இருப்பவற்றைத்தான் கொள்ளவும் தள்ளவும் ஓயாமல் காரியம் செய்து வீணாகிறோம். நாமாகவே இருப்பதற்கு காரியம் வேண்டாம். நாமாகவே இருக்கும்போது காரியத்தில் தொல்லையே இல்லை. அதனால்தான் தூக்கத்திலே அத்தனை சௌக்கியம், சாந்தி. ஆசையின் பிடுங்கல், மனசின் அரிப்பு இல்லாமல், தேவாசுர யுத்தம் என்றேனே அது இல்லாமல் நாம் நிம்மதியாய் இருப்பது தூக்கத்தில்தான். நமக்கு தகுதி இல்லாவிட்டாலும் பகவான் பரம கருணையால் தினமும் ஏழு எட்டு மணி இந்த சாந்த நிலையை அனுகிரகம் பண்ணுகிறார். ஒரு கால் பிறரிடம் கருணையால் நாம் அவர்களுக்கு இந்த ஏழு எட்டு மணியாவது உபத்திரவம் பண்ணாதிருக்கவே நம்மை தூங்க பண்ணுவதாகவும் இருக்கலாம்.